இலங்கையின் அறிவு களஞ்சியமாக விளங்கி வரும் யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரிக்கப்பட்டு இன்றுடன் 44 ஆண்டுகள் கடந்து உள்ளன. இந்த நாள் தமிழர்கள் மத்தியில் கருப்பு நாளாக பார்க்கப்படுகிறது. 44 ஆண்டுகள் கடந்த போதிலும் இலங்கை தமிழ் மக்கள் மத்தியில் இந்த துயரச் சம்பவம் இன்னும் மாறாத வடுவாய் இருந்து வருகிறது. 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி இன்று போல ஒரு தினத்தில் யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்டது. 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி ஆரம்பமான இந்த வன்முறையில் யாழ்ப்பாண நகரை மையப்படுத்திய வகையில் முக்கிய சந்தை, வணிக நிறுவனங்கள், ஈழநாடு பத்திரிகை காரியாலயம், யாழ்ப்பாணம் பொது நூலகம் ஆகியவை முற்றாக எரிக்கப்பட்டன. அப்போது இலங்கையின் ஜனாதிபதியாக JR Jayewardene பதவி வகித்திருந்த நிலையில் இந்த சம்பவம் தமிழின அழிப்பின் பாரிய வன்முறை சம்பவமாக இன்று வரையில் பார்க்கப்படுகிறது. தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய நூலகமாக திகழ்ந்த யாழ் நூலகம் 1933ஆம் ஆண்டில் இருந்து கட்டியெழுப்பப்பட்டு வந்துள்ளது. முதலில் சிலரது தனிப்பட்ட சேகரிப்புகளோடு நூலகம் ஆரம்பிக்கப்பட்டு மிக விரைவில் உள்ளூர் மக்களின் ஆதரவுடன் அது ஒரு முழு நூலகமானது. நூற்றாண்டுகள் பழமையான ஓலைச்சுவடிகள், 1800ஆம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்பட்ட பல பத்திரிகைகளின் மூலப்பிரதிகள் போன்றவை இந்த நிலையத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தன. நூலகம் எரிக்கப்படும் போது யாழ் பொது நூலகத்தில் சுமார் 97,000 அரிய நூல்கள் காணப்பட்டுள்ளன. இவற்றில் கிடைப்பதற்கு அரிதான ஐசா தம்பையா நன்கொடையாக கொடுத்த இலக்கியம், சமயம், மொழியியல் தத்துவம் தொடர்பாக சுமார் 6000 நூல்களும், மகாத்மா காந்தியின் சத்திய சோதனை, 1660ஆம் ஆண்டில் கண்டி மன்னரால் சிறைப்பிடிக்கப்பட்ட வேளை ரோபர்ட் நொக்ஸ் என்பவர் எழுதிய இலங்கையராவார் எனும் நூல் உட்பட பல அரிய நூல்கள் தீயில் சாம்பலாகின. இந்த நூலகத்தை இலங்கையில் மட்டுமல்ல, இந்தியாவின் தமிழ்நாடு உட்பட பல பாகங்களில் இருந்தும் தேடிச் சென்று பயன்படுத்தியுள்ளனர். 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து அங்கு ஏற்பட்ட கலகத்தின் போதே யாழ்ப்பாண பொது நூலகம் தற்செயலாக எரிக்கப்பட்டு விட்டதாக அப்போது ஆட்சி பீடமேறியிருந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம் அறிவித்திருந்தது. நூலகம் எரிக்கப்பட்டு ஓர் ஆண்டிற்கு பின்னர், அதாவது 1982ஆம் ஆண்டில் யாழ் நூலக வாரம் ஒன்றை யாழ்ப்பாண சமூகம் முன்னெடுத்து பொதுமக்களிடம் இருந்து ஏராளமான நூல்கள் சேகரிக்கப்பட்டு கட்டடத்தை புனரமைக்கும் வேலைகளும் ஆரம்பமாகின. அந்த சந்தர்ப்பத்தில் தமிழருக்கு எதிரான 1983 கருப்பு ஜூலை வன்முறைகள் தென்னிலங்கையில் ஆரம்பித்தன. 1984ஆம் ஆண்டில் நூலக கட்டடம் மீள் புனரமைப்பு செய்யப்பட்டது. எனினும் தொடர்ந்த தமிழ் ஈழப்போரினால் கட்டடம் சேதமடைய ஆரம்பித்தது. இதனால் நூலகம் நிரந்தரமாக மூடப்பட்டது. 1998ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அரசு நூலகத்தை மீள கட்டியெழுப்ப தீர்மானித்து இலங்கை முழுவதும் இருந்தும் வெளிநாட்டு அரசுகளிடமிருந்தும் இதற்கான பங்களிப்பை செலுத்துமாறு கோரிக்கை விடுத்ததோடு நூல்களும் அதிகளவில் சேகரிக்கப்பட்டன. இறுதியாக 2004ஆம் ஆண்டில் யாழ் பொது நூலகம் பொது மக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த குற்றங்களுக்கு எவரும் இதுவரையில் தண்டிக்கப்படவில்லை என்பது இன்னமும் ஏமாற்றத்திற்குரிய ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. எனினும் யாழ் பொது நூலக அழிப்பு தமிழர்கள் மனதில் இன்றும் ஆறாத வடுவாய் இருந்து வருகிறது. 44 ஆண்டுகள் மாத்திரமல்ல, இன்னும் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் கூட இந்த வடு தொடரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.